வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரன்றது தெளிவா புரியும். சோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் ரகங்களை சிறந்த நெல் ரகமா இன்னைக்கு ஒரு நெல் ரகத்தை எடுத்திருக்கோம். அந்த நெல் ரகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோய் ஐம்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க எடுத்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா சன்ன நெல் ரகம். சோ இதனோட ஃபுல் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க Vivasayi இப்ப நாத்து விட போறாரு அப்படின்னு அந்த வீடியோவை அவருக்கு ஷேர் பண்றீங்க. மார்கழி தை பட்டத்துல இந்த இந்த நெல் நடுவதுக்கு ரொம்பவே ஏதுவா இருக்கும், ரொம்பவே நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம கோ ஐம்பத்தி நான்கின் சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கோ ஐம்பத்தி நாலின் வயது பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கரா நீங்க நெல் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. அது மட்டும் இல்லாம நாத்து விட்டு எத்தனை நாள்ல நடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடவு செஞ்சிடும். சில விவசாயிகள் பாத்தீங்கன்னா முப்பது நாளுக்கு மேல போறாங்க, முப்பது நாள் வரைக்கும் நடவு பண்ணாம இருக்காங்க. சோ அப்படிலாம் பண்ணாதீங்க. முப்பது நாள்ல நீங்க நடவு நட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கட்டும். சொல்ற மாதிரி அறுபது முதல் எழுபது தூர்கள் வரைக்கும் கட்டும். அது மட்டும் இல்லாம சம்பா மற்றும் தாளடிக்கு ஏற்ற ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோ ஐம்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடியது. நடுத்தர சன்ன ரக அரிசியை சார்ந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோ ஐம்பத்தி ஒண்ணு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம நீர் அதிகமா தேவைப்படும் இந்த நெல் ரகத்துக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து அதிகமா தேவைப்படுவாங்க. சோ இப்ப நீங்க குண்டு நெல் எடுத்துட்டீங்க, இப்ப மகேந்திரா எடுத்துட்டீங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா மிதமான நீர் இருந்தா வறட்சியை கொஞ்சம் தாங்கக்கூடிய நெல் ரகம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வறட்சியை கொஞ்சம் தாங்காத மாதிரிதான் இருக்கும். ஆனா இருக்கிறதுலே சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நெல் ரகம் அறிமுகப்படுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நல்ல ஒரு மார்க்கெட் இருக்க ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோ ஐம்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். அது மட்டும் இல்லாம நீங்க நாத்து விட்டு கரெக்டா இருபத்தஞ்சு டு முப்பது நாளுக்குள்ளே நடவு செஞ்சிருங்க. சில விவசாயிகள் வந்து அதிகமா நாத்து முப்பது நாளுக்கு மேல நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க சிறு பயிரா இருக்க சொல்ல இது வந்து கதிர் வந்துடும். ஸோ அதனாலதான் சொல்றது ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டிலாம் எப்பயுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடுறது ரொம்பவே நல்லதுங்க. இதுவே லாங் டியூரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொன்னி, பாபட்லா, பிபிடின்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்துல மாதிரி நீங்க முப்பது நாளுக்கு மேல கூட நடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோ இந்த நெல் ரகத்துல நீங்க முப்பது நாளுக்குள்ள நடணும். அது மட்டும் இல்லாம இது இந்த நெல் ரகம் எப்ப அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல தாங்க அறிமுகப்படுத்தினாங்க இந்த நெல் ரகத்தை. அது மட்டும் இல்லாம அறிமுகப்படுத்தப்பட்ட குறுகிய காலங்களில் அதிகமாக மக்கள் இடையே வரவேற்பு பெற்ற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். இந்த நெல் ரகம் எந்த நெல் ரகம் மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ ஐம்பத்தி ஒண்ணு மற்றும் ஏடிடி முப்பத்தி ஏழு நிகரான மகசூலை தரும். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஹைட்ல தாங்க இருக்கும். இது வந்து ஒரு short duration short height variety தான். அது மட்டும் இல்லாம இந்த நெல்லின் வளர்ச்சி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி நூத்தி பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெ இந்த நெல் ரகத்தின் பெயர்கள் பெரும்பாலும் விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை பொன்னின்னு அழைக்கிறாங்க. சோ இது ஏன் வெள்ளை பொன்னி சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அரிசி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெண்மையாக இருக்கும், அதனால உங்களுக்கு வெள்ளை பொன்னின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அரிசி வந்து மிகவும் சன்ன ரகத்தை சார்ந்ததால அது அதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நோய்வாய் தாக்குதலிருந்து ரொம்பவே தக்க வைத்திருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். எழுபத்தாறு கிலோ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல எவ்வளவு விலை போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபா இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலேயும் போக வாய்ப்பு இருக்குது. காசை காலத்தை நீங்க காய வச்சு எடுத்து போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிர்ல இருநூத்தி ஐம்பது முதல் ஒரு முன்னூறு நெல்மணிகள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது எல்லாமே முத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க உரம் மேலாண்மையில சிறந்து செயல்படணும். அது மட்டும் இல்லாம இது எந்தெந்த நோயில எதிர்ப்பாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான், இலை சுருட்டு, குலை நோய், குருத்து பூச்சி இவைகளுக்கு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, பூச்சி எதிர்ப்பு சக்தியும் உடையது. சோ அதிகமா நெல்வாயில தாக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புகையான், இலை சுருட்டு, குருத்து பூச்சி, குலை நோய், இது இதுதான் அதிகமா வரும். அதுக்கு பாத்தீங்கன்னா யானை கொம்பன். சோ இந்த நோய்கள்லாம் தாங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே தாங்கி வளருங்க. அது மட்டும் இல்லாம சமையலுக்கு ஏற்ற சிறந்த சன்னராக அரிசின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது எந்த பருவத்துல பயிர் வைக்கலாம், சில விவசாயிகளுக்கு கேள்விகள் இருக்கும். சோ இந்த பருவத்துல நாம் பயிர் வைக்கலாமா, இல்ல தாளடிகளுக்கு இதுக்கு செட் ஆகுமா, இல்ல சம்பா பருவத்துக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப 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 நாத்து விட போறீங்க, மார்கழி தை மாசத்துல நாத்து விட போறீங்க, கார்த்திகை மார்கழி தை மாசத்துல நாத்து விட போறீங்கன்னா கண்டிப்பா அந்த நெல் விடலாம். சோ நம்ம அறுத்து தாளடியா இருக்கு விடலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே விடலாங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இரட்டிப்பு மகசூல் தரும் கோ ஐம்பத்தி நாலு நெல் ரகம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா கோ ஐம்பத்தி ஒண்ணு உங்களுக்கு தெரியும், ஏடிடி முப்பத்தி ஏழு தெரியும். இதனோட மகசூல் எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். ஆவரேஜா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது மூட்டையில இருந்து ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் மகசூல் கிடைக்கும். ஓரளவுக்கு டீசென்டான நெல் விளைவிக்கும். அது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா பயிரோட செலவுகள் ரொம்பவே கம்மி. சோ அதனாலதான் சொல்றது அந்த வரிசையில கோ ஐம்பத்தி நாலும் இடம் பிடிச்சிருக்குங்க. அதனாலதான் சொல்றேன் நீங்க கோ ஐம்பத்தி நாலு தாராளமா தாளடிகளுக்கும் நீங்க பயன்படுத்தலாம், சம்பா பருவத்திலும் நீங்க பயன்படுத்தலாம். சம்பா பருவத்துல என்னன்னா கொஞ்சம் முன்னாடியா பயிர் பண்ணணும். அதாவது ஆடி பதினெட்டுக்கு நாத்து விட்டு நடுவாங்க. நீங்க ஆடி பதினெட்டுக்கு முன்னாடியே நாத்து விட்டு இந்த மழை காலங்கள், இந்த நவம்பர் டிசம்பர் மழை காலங்கள் வர்றதுக்காட்டி நீங்க அறுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மகசூல் எடுக்கலாம், சிறப்பான உங்களுக்கு ஒரு வருமானமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்தெந்த நேரத்துல என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த படம் பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் வைஸ் அண்ட் டே வைஸா கொடுத்துருக்கு. ஸோ நம்ம எந்தெந்த ஸ்டேஜ்ல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மொத்தமே நூத்தி இருபது நாள் வயது கொண்டிய பயிர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது நாள் நீங்கள் நாற்றாங்கால இருந்து பிடுங்கி நட்டுறணும். நாற்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரில்லர்ஸ் அடிக்க ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம என்ன உரம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம அந்த வீடியோவை பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போ ஃப்ளவரிங் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டை உருட்டி கதிர் வரும் பருவம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன உரம் கொடுக்கலான்றது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ நம்ம வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதனோட லிங்க்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறோம். ஸோ அதை பற்றி பேசணும்னா பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கூட பத்தாது. ஸோ அதனோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அதனோட லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் பண்ண சொல்ல எந்தெந்த உரம் கொடுக்கலான்ற ஒரு கிளாரிட்டி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நூற்றி இருபது நாள்ல இருந்து ஒரு நூற்றி முப்பது நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும் சொன்னேன். நீங்கள் நூற்றி இருபது நாள் நாளுக்குலாம் உங்களுக்கு அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க அறுவடை காலம் தான். ஸோ அதிக மகசூல் பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னும் இந்த உர பேட்டர்னும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு நெல் விவசாயத்துல அதிகப்படியான மகசூல் பெறலாம். நெல் சாகுபடிக்கு சிறந்த அடி உரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க. இந்த வீடியோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்பிக்கி சூப்பர் டிஏபி இது ரெண்டுத்துல நீங்க எதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு உங்க பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தபடியா சில மண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பிக் டிஏபி எடுத்துக்கும், சில மண்களுக்கு எடுத்துக்காது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. சில மண்கள் வந்து பாசி அதிகமாக பிடிக்கும், அதனால அந்த மாதிரி வயல் வேலைகளை நீங்கள் டிஏபி போடுறதை தவிர்த்துட்டு இந்த ஃபேக்டம்பாஸ் எஸ்எஸ்பின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு உரங்களே கலந்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் எழுபத்தைந்து முதல் நூற்றி பத்து தூர்கள் வரை வருவதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மூன்றாவது நாள் ஜிங்க் சல்பேட் பிளஸ் வேம கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பதினஞ்சாவது நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea urea VAM humic and நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லோட குருணை. ஸோ அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கொல்லியா செயல்படுற எம்ஆர்ஆ இல்லை மட்டும்தான் கெட்வேன்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி நீங்கள் போடலாம். ஸோ அதனோட வீடியோவை நான் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம அந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெல் பூ பூக்கும் பருவத்தில் நம்ம எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு Potash and plus ammonium sulphate கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியா கொடுக்கக்கூடாது. யூரியா கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர் அதிகப்படியான வளர்ச்சிக்கு வந்துடும். சரி, இதுவே காற்று அடிச்சிச்சு மழை காலம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல் கீழே தரையாப்பில் படுத்துரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய சேதாரமாகும். அது மட்டும் இல்லாமல் குலை நோய், புகையான், இலை சுருட்டு இந்த மாதிரி நோய்கள் வந்துடும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பு அதிகமாகவே ஏற்படும். அதனால தான் சொல்றது நீங்க எம்ஓபின்னு சொல்லக்கூடிய பொட்டாஷும் அமோனியம் சல்பேட்டும் போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட்ல உங்களுக்கு நைட்ரஜன் கண்டென்ட் ரொம்பவே கம்மி. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவா பயிருக்கு எடுத்து கொடுக்கறதால உங்கள் நெல் பயிர் வந்து அருமையாகவே இருக்கும். அதனால தான் சொல்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க நெல் Vivasayam பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதனோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதுலயும் கேட்கலாம், இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் கேட்கலாம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு எதை பத்தி உங்களுக்கு டவுட் இருக்கு, இந்த வீடியோ இதை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே போட்டுறேன். அது மட்டும் இல்லாம நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.